Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
கோடையில் உலர் திராட்சை ஊற வைத்த நீரை ஏன் குடிக்கணும்? என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? கொளுத்தும் கோடையில் மிகுந்த உடல் சோர்வையும் பலவீனமாகவும் மலச்சிக்கல் பிரச்சனையையும் சந்திக்கிறீர்களா? அப்படியானால் இந்த பிரச்சனைகளுக்கு உலர் திராட்சை ஊற வைத்த நீர் நல்ல நிவாரணத்தை அளிக்கும். கேசரி, பாயாசம் போன்ற இனிப்புகளில் சேர்க்கப்படும் உலர் திராட்சை வெறும் இனிப்புச் சுவையைக் கொண்ட உலர் பழம் மட்டுமின்றி, இதில் ஏராளமான சத்துக்களும் நிறைந்துள்ளன. குறிப்பாக உலர் திராட்சையில் நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடன்ட்டுகள், நுண் ஊட்டச்சத்துக்கள் அதிகம் உள்ளன. முக்கியமாக உலர் திராட்சையை ஊற வைத்த நீரில் உள்ள குளிர்ச்சி பண்புகள் கோடையில் உடல் வறண்டு போவதைத் தடுத்து, உடலை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்வதுடன் எலக்ட்ரோலைட்டுகளை சமநிலையில் பராமரிக்கவும் உதவுகின்றன. இப்படிப்பட்ட உலர் திராட்சையை கோடைக்காலத்தில் உணவில் அதிகம் சேர்ப்பதன் மூலம் ஏராளமான நன்மைகளை பெறலாம். ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் முப்பதாம் தேதி தேசிய உலர் திராட்சை தினம் கொண்டாடப்படுகிறது. இன்று தேசிய உலர் திராட்சை தினம் என்பதால், இந்த உலர் திராட்சையை நீரில் ஊற வைத்து கோடைக்காலத்தில் உட்கொள்வதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை இந்த வீடியோவில் காண்போம். ஒன்று. ஆற்றல் மேம்படும். கோடையில் சந்திக்கும் பல பிரச்சனைகளைப் போக்க உலர் திராட்சை பெரிதும் உதவி புரிகிறது. குறிப்பாக உலர் திராட்சையில் இயற்கை சர்க்கரை வளமான அளவில் இருப்பதால், இவற்றை உட்கொள்ளும் போது அது உடலுக்கு உடனடி ஆற்றல் அளிக்கின்றன. மேலும் உலர் திராட்சையில் கொழுப்பு மற்றும் சோடியம் குறைவு. ஆனால் நார்ச்சத்து ஏராளமான அளவில் இருப்பதால், செரிமான செயல்முறையை சீராக்கி மலச்சிக்கல் பிரச்சனையை தடுக்கும். எனவே கோடையில் உலர் திராட்சை ஊற வைத்த நீரை குடிப்பது நல்லது. இரண்டு. ஆன்டி ஆக்சிடன்ட்டுகள் அதிகம். உலர் திராட்சையில் ஆன்டி ஆக்சிடன்ட்டுகள் அதிகம் உள்ளன. இவை உடலை குறிப்பிட்ட ஆரோக்கிய பிரச்சனைகளிலிருந்து பாதுகாக்கின்றன. அதுவும் உலர் திராட்சையை நீரில் ஊற வைத்து, அந்நீருடன் உலர் திராட்சையை உட்கொள்ளும் போது முழு சத்துக்களும் உடலுக்கு கிடைத்து, எளிதில் உடலால் உறிஞ்சப்படுகிறது. இதனால் நோயெதிர்ப்பு மண்டலமும் வலுவடைகிறது. மூன்று. நீரிழப்பைத் தடுக்கும். கொளுத்தும் கோடையில் உலர் திராட்சை ஊற வைத்த நீரை குடிக்கும் போது, அது அதிகப்படியான வெப்பத்தால் உடல் வறண்டு போவதைத் தடுத்து, உடலை நீரேற்றத்துடன் வைத்துக்கொள்ள உதவுகிறது. எனவே கோடையில் உடல் வறண்டு போகாமல் இருக்க வேண்டுமானால், உலர் திராட்சையை நீரில் ஊற வைத்து அந்நீரை குடித்து வாருங்கள்.
நான்கு. குடலியக்கம் சீராகும். உலர் திராட்சை ஊற வைத்த நீரில் மிதமான அளவில் மலமிளக்கும் பண்புகள் உள்ளன. இவை மலச்சிக்கலிலிருந்து உடனடி நிவாரணத்தை அளிக்க உதவுகின்றன. ஒருவரது செரிமான மண்டலம் சீராக செயல்பட்டாலே ஒட்டுமொத்த உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். எனவே உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த நினைத்தால், முதலில் செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டும். அதற்கு உலர் திராட்சை ஊற வைத்த நீர் பெரிதும் உதவி புரியும். ஐந்து. உடல் குளிர்ச்சியாகும். முக்கியமாக உலர் திராட்சை ஊற வைத்த நீரை ஒரு தினமும் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் குடித்து வருவதன் மூலம் உடல் குளிர்ச்சியாக இருக்கும். எனவே உடல் சூடு பிரச்சனையால் அவதிப்பட்டு வந்தால் இந்த நீரை குடித்து வாருங்கள். இதனால் நல்ல பலனை பெறலாம். உலர் திராட்சை நீரை தயாரிப்பது எப்படி? முதலில் இரவு தூங்கும் முன் பத்து கருப்பு உலர் திராட்சையை ஒரு டம்ளர் நீரில் போட்டு மூடி வைத்து இரவு முழுவதும் ஊற வைக்க வேண்டும். மறுநாள் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் அந்நீரை குடித்து உலர் திராட்சையை சாப்பிட வேண்டும். இப்படி தினமும் உட்கொண்டு வந்தால் உடல் ஆரோக்கியம் மேம்படுவதை நீங்களே உணர்வீர்கள்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.